இப்போ இவரை வந்து நீங்கள் சொல்வது போல் கட்சியிலிருந்து நீக்கிறதுனால அதிமுக எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னா நிச்சயமா இருக்கும். பூஜ்ஜியத்து கூட எத்தனை பூஜ்ஜியம் சேர்ந்தாலும் அது பூஜ்ஜியம் தான். அந்த மாதிரி ops, ttv Dinakaran, Sasikala இவங்கெல்லாம் இன்றைக்கு தமிழக அரசியலில் பூஜ்ஜியம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவர்களுக்குன்னு ஒரு தனித்து அடையாளம் அப்படிங்கிறது ஒன்று இல்லை. அவர் என்ன ஸ்டாண்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, கூட இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. அவர் எப்போ யாரை ஆதரிக்கிறார், என்ன செய்கிறாருன்னு தெரியல. மர்மமான முறையில் நடந்து கொள்கிறார் ஓபிஎஸ். ஏன்னா கட்சிக்கு எதிராக வந்து யாராவது பேசுகிறாங்க, செயல்படுறாங்கன்னா அதை பார்த்து கொண்டு இருந்தால் அந்த தலைமை ஒரு பலவீனமான தலைமையாக மக்கள்கிட்ட ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆகும். அதனால் அதிரடியாக என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஜெயலலிதாவை ஏன் மக்கள் விரும்பினாங்கன்னா துணிச்சலான நடவடிக்கைகள் தான். அப்போ அதே போன்ற ஒரு நடவடிக்கை தான் எடப்பாடியும் எடுத்திருக்கிறார். மொத்தத்தில் அவருடைய பேச்சில் வந்து ஒரு லாஜிக்கே வந்து இல்லை. எதற்காக எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறத விளக்கத்தை அவர் தான் சொல்லணும். அது என்ன சொல்றாரு, உப்பு சப்பு இல்லாத காரணங்கள் சொல். தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டோம், கன்னியாகுமரி இடைத்தேர்தல், இடைத்தேர்தலில் எந்த கட்சி எப்போ வெற்றி பெற்றிருக்கு? இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி எப்பவுமே ஜெயிப்பாங்க. உங்களுக்கு எதிர்கட்சி யாரு? திமுக. திமுகவை எதிர்த்து பேசி அரசியல் செய்யறதை விட்டுட்டு கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இவர் அந்த கட்சியில வச்சிருக்கணும் அப்படின்னா அதை அந்த கட்சி தலைமை எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? அதாவது ஓபிஎஸ் வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு நபர் அப்படிங்கிறது அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதனாலதான் அவர் கூட யாருமே போகல. டிடிவி தினகரன் கூடயாவது ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் போனாங்க. இன்றைக்கு கூட ஒரு தனி ஒரு கட்சி வச்சு நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ளவராக இருக்கிறார். ஓபிஎஸ் பின்னாடி யாருமே போகல, அவர் பையனை தவிர வேறு யாருமே போகல. எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவிலிருந்து விலகி அதிமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கும் போது அது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு தானே. திமுகவினுடைய கிட்டத்தட்ட மா பல மாவட்ட செயலாளர்கள் இந்த கட்சியை ரெண்டாக உடையுது. அப்படி இன்றைக்கு அதிமுக அப்படி ரெண்டாக உடையல, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஒரு குரூப்பாக போய் சேர்ந்திருக்கிறாங்க. பட் அன்றைக்கு வந்து திமுகவை இரண்டாக உடையுது, மிகப்பெரிய ஒரு பிளவு. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆருடன் வந்தவர்கள் தான் அதிகம். திமுகவில் இருந்தவர்கள் அந்த க கட்சியினுடைய கொள்கை அடிப்படையில் இருந்த சில பேர் வந்து இருந்தாங்க, தலைவர்கள் இருந்தாங்களே தவிர எம்ஜிஆருடைய அந்த அந்த ஒரு முகத்தினுடைய அந்த மதிப்பு, ஃபேஸ் வேல்யூ, அதை வச்சு மிகப்பெரிய உள்ள மக்கள் கூட்டம் எம்ஜிஆர் தான் வந்துச்சு. அதற்காக வேண்டி திமுக இல்லாமல் போயிடுச்சா? திமுகவில் அது பெரும்பாலும் வராது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு குடும்ப கட்சி, தாத்தா, அதுக்கு பிறகு ப மகன், இப்போ அதுக்கு பிறகு அவருடைய மகன், இப்போ அதுக்கு பிறகு அவருடைய மகன் வருவார். காங்கிரஸில் வராது. ஏன்னா குடும்ப கட்சிகளில் அந்த பிரச்சனை வராது, அங்கே போட்டி இருக்காது.
அங்க போட்டியே இல்லை.
இன்னைக்கு திமுகவில் யாரெல்லாம் வந்து நல்ல பொறுப்புகளில் திமுக வந்து யாருக்கு யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது வந்து இவர் சேகர் பாபுவாக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, ஏவா வேலுவாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு பெரிய K K S S Ramachandran சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
தங்கம் தமிழ்ச்செல்வன்.
ஆமாம், தங்கத்தமிழ் செல்வன். இப்படி வந்து என்னன்னா திமுக வந்து திமுகவினுடைய அந்த தொண்டர்கள், திமுக நிர்வாகிகள் மீது இருக்க நம்பிக்கையை விட அதிமுக வந்து திறமையா இருப்பாங்க அப்படின்ட்டு திமுகவை நம்புறாங்க. sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு திமுக பக்கம் போவதற்காக
Agni News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ismail அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயக்குமார், நல்லா இருக்கேன்.
தற்போது தமிழக அரசியல் களத்துல ரொம்பவே பேசுபொருளாக இருக்கக்கூடியது அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள். ஆஹ் sengottaiyan அவர்களை வந்து அதிமுகவில இருந்து நீக்கம் செய்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அறிக்கை வெளியிட்டார். அது தொடர்பான செய்தியாளர் சந்திப்புகள்லையும் இரண்டு தரப்புலையும் வந்து செய்தியாளர் சந்திப்புல ஒரு மோதல் போக்கானது நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க? இது அடுத்த கட்டத்துல எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா இது மாதிரியான நடவடிக்கைகள் நிச்சயமாக தேவை. உடம்புல வந்து சில நேரங்கள் சில உறுப்புகள் வந்து செயல் இழந்துருச்சு, அந்த உறுப்புகள் வந்து உடலுக்கே தீங்கு விளைவிக்கும், நம்முடைய உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்க, அதை கட் பண்ணி எடுத்துருங்க அப்படிம்பாங்க. அந்த உறுப்பு வந்து நமக்கு பல வகைகளில் பயன்பட்டிருக்கலாம். உதாரணத்துக்கு காலை வந்து என்ன செய்வாங்க, சில சிகிச்சைகளை காலவே துண்டாக எடுத்துருவாங்க. அந்த கால் தான் வந்து மனிதனுக்கு எவ்வளோ முக்கியமானது, நமக்கு எவ்வளோ தூரம் நமக்கு வாழ்க்கைக்கு உதவியாக இருந்திருக்கும். பட் அதே நேரம் அதே ஒரு உறுப்பு வந்து நமக்கே தீங்கு விளைவிக்குது அப்படின்னா என்ன செஞ்சிருவாங்க, கட் பண்ணி எடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தான் இது. இது அதிமுகவுக்கு தேவையான அவசியமான ஒரு நடவடிக்கை. ஏன்னா வந்து ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சிக்கு ஒரு தலைமை இருக்குங்க அப்படின்னு சொன்னால் அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் சீனியர் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஜூனியர் தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு யூனிட்டி ஆஃப் கமாண்ட்னு சொல்லி நம்ம மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவாங்க. ஒரு அலுவலகம் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மேலாளர் தான் இருக்க முடியும். அந்த மேலாளர் கொடுக்கக்கூடிய உத்தரவுகளை எல்லோரும் வந்து கேட்டால் தான் அந்த அலுவலகம் ரன் ஆகும். இல்லை நீங்கள் சொல்கிறது இந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியாது, இல்லை இந்த அந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியாது, இல்லை காம்படிட்டர் இன்னொரு அலுவலகம் இருக்காங்கன்னா அந்த அலுவலகத்தில் இருப்பவர்கள் கூட தொடர்பு வைத்துக்கொண்டு இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் போய் சொல்லிட்டு இருந்தால் ஒரு அலுவலகம் ரன் ஆகுமா? அதே போல தான் அரசியல் கட்சி. sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சீனியர் லீடராக அவர் இருந்தாலும் கூட அவர் ஜெயலலிதா அவர்களாலே கட்சியை விட்டு அவர் நீக்கப்படுறார். அதாவது கட்சியினுடைய பதவிகளிலிருந்து பொறுப்புகளிலிருந்து நீக்கப்படுறாரு, அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்படுறாரு. அதுக்கு பிறகு அவர் அதிமுகவின் பக்கம் அவர் தலைகாட்டாமல் இருக்கிறார். அவர் மீது ஒரு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து தான் ஜெயலலிதா அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் மீண்டும் கட்சிக்கு வந்ததே எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் வந்து எடப்பாடி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு எடப்பாடி அவர்கள் தான் மீண்டும் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறார். அவருடைய தவறுகளை வந்து மன்னிச்சு அவருக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு எம்எல்ஏ பதவியை கொடுத்து அவர் மீண்டும் வந்து ஆமாம் ஆமாம் அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதாவது எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அமைச்சர் பதவியும் அவருக்கு வழங்கப்படுது.
பிரஸ் மீட்லயே கூட சொல்றாரு, நான் தான் உங்களுக்கு பதவியே கொடுத்தேன், எம்எல்ஏ பதவியே நான் தான்.
இதற்கு மேலே ஒரு ஒரு மூத்த சீனியருக்கு வேற என்ன அங்கீகாரம் கொடுக்க முடியும்? இப்போ அதை வந்து எடப்பாடி உரிய அளவில் உரிய மரியாதையை அவர் கொடுத்துருக்கிறாரு. பட் sengottaiyan என்ன செய்றார் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து கட்சியினுடைய தலைமைக்கு அந்த தலைமைக்கே ஒரு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில நடவடிக்கையில் ஈடுபடுறார். குறிப்பாக கட்சி தலைமையினுடைய அனுமதி இல்லாமல் டெல்லிக்கு போய் சில பேரை வந்து சந்தித்து அவர் பேசுறார். அதே போல் வந்து அதிமுகவினுடைய நிகழ்ச்சி, ஒரு ஒரு பொது நிகழ்ச்சி நடக்குது, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில வந்து இவராக ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குறார். அந்த பிரச்சனை அங்கே அந்த அவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் இல்லை, எம்ஜிஆர் புகைப்படம் இல்லை, அது ஒரு பொது நிகழ்ச்சி, விவசாயிகள் ஏற்பாடு செஞ்ச ஒரு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி கிடையாது. அங்கே போய் ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துறாரு. இது போல தொடர்ந்து வந்து எடப்பாடி அவர்களுடைய தலைமைக்கு வந்து தலைமை ப பதவிக்கு ஒரு சவால் விடுக்கக்கூடிய வகையில் அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. வெளிப்படையாக பேசும்போது அவர் வந்து ஒரு நல்லவர் மாதிரி, கட்சி எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறோம், ஒருங்கிணைத்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் திரைமறைவில் அந்த கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக அவர் செயல்படுறது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் சரியானதாகத்தான் இருக்கும். பூஜ்ஜியத்து கூட எத்தனை பூஜ்ஜியம் சேர்ந்தாலும் அது பூஜ்ஜியம் தான். அந்த மாதிரி ops, ttv Dinakaran, Sasikala இவங்கெல்லாம் இன்றைக்கு தமிழக அரசியலில் பூஜ்ஜியம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவர்களுக்குன்னு ஒரு தனித்து அடையாளம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சீமான் கூட பார்த்தீங்கன்னா தனித்து நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நின்று அவர் வந்து கிட்டத்தட்ட நியர்லி ஒரு பத்து சதவீத வாக்குகளை வாங்கி காட்ட முடியுது. பட் டிடிவி தினகரன் ஜெயலலிதா அவர்களோட அரசியல் பயணத்தில் இருந்தவர், அதிமுகவிலிருந்து பதினெட்டு எம்எல்ஏக்களோட பிரிஞ்சு வந்த டிடிவி தினகரனோட இன்றைய நிலை என்ன? பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து உங்க கூட வந்தாங்க. நீங்க வந்து எடப்பாடி அவருடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்குறீங்க, அவருடைய தலைமை பண்பை கேள்விக்குள்ளாக்குறீங்க. தொடர்ந்து தேர்தலில் பத்து தோல்வி, பழனிசாமி தேர்தலில் தோல்வியடைகிறாருன்னு சொல்லக்கூடிய நீங்க நீங்க எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்கிறீங்க? தனிச்சு உங்களால தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற முடிஞ்சா? முடியல. அமமுக தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு கூட்டணி வச்சு இவங்க தேர்தலை சந்திச்சாங்க. அதுலயும் அமமுகவினால் வந்து அட்லீஸ்ட் நீங்க வந்து தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஆட்சி பிடிக்கிற அளவுக்குலாம் நீங்க ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஐம்பது தொகுதி கூட நீங்க ஜெயிக்க தேவையில்லை. ஏதாவது ஒரு தொகுதியில் உங்களால வெல்ல முடிஞ்ச பதினெட்டு எம்எல்ஏக்களோட போன உங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியல.
அதுக்கப்புறம் ஒரே தொகுதியில ஆர்கே நகர் தொகுதியில டிடிவி ஜெயிச்சாரு.
ஆமா, ஆர்கே நகர் அதை ஆரம்பிச்ச அந்த அதாவது அந்த டைம்ல வந்து ஆர்கே நகர்ல தனிச்சு நின்று இடைத்தேர்தலில் அவர் வெற்றி பெறார். அதற்கு பிறகு நான் சொல்றேன், அதற்கு பிறகு இவர் இவங்க இவர் இவர் என்ன செய்ய முடிஞ்சது? அந்த ஆர்கே நகர்ல இவரால் திரும்ப போட்டிட்டு வெல்ல முடிஞ்சதா? என்ன செஞ்சார்? அங்கேயும் வந்து ஒரு இது பண்றாரு. திரும்ப போய் இன்னொரு தென் மாவட்டங்கள்ல நின்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தென் மாவட்டங்கள் ஜாதி ரீதியான ஒரு சப்போர்ட்டை திரட்டுவதற்காக போறாரு. அங்கும் வந்து ஒரு தோல்வி. அப்ப ஜீரோவாக மாறிட்டார். சசிகலா அவர்கள் அரசியலிருந்து அவங்க விலகி இருக்கிறாங்க. அதே போல ஓபிஎஸ் அவர் என்ன ஸ்டாண்ட்ல இருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, கூட இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. அவர் எப்ப யாரை ஆதரிக்கிறார், என்ன செய்யறாருன்னு தெரியல. மர்மமான முறையில் நடந்து கொள்றார் ஓபிஎஸ். அப்ப இவங்க எல்லாம் சேரும்போது அங்க வந்து எதுவுமே நடக்க போறது இல்லை. இவர்களால் வந்து அதிமுகவுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்படுமான ஏற்பட போறது. இவரெல்லாம் கட்சியிலிருந்து அதிமுக நீக்கி இருக்கிறாங்க இவங்களை. அப்ப நீக்கப்பட்டவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்றாரு sengottaiyan, அதனால் அவரும் வந்து நீக்கப்படுறாரு. இதனால் அதிமுகவிற்கு எந்த பெரிய ஒரு பாதிப்பும் வராது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஒரு மூத்த தலைவரை வந்து கட்சியில இருந்து தூக்கும்போது அது ஒரு பலவீனமாக அதிமுகவுக்கு மாறாதா?
இல்லை, எந்த ஒரு ஒவ்வொரு ஒரு கட்சியினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகள்லையுமே சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். இப்போ இவரை வந்து நீங்கள் சொல்வது போல் கட்சியிலிருந்து நீக்கிறதுனால அதிமுக எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னா நிச்சயமா இருக்கும்.
அந்த குறிப்பிட்ட அந்த அவருடைய கோபி செட்டிப்பாளையம் அந்த தொகுதியில் அவருடைய ஆதரவாளர் இத்தனை வருஷமா தொடர்ந்து அவர் வெற்றி பெற்று வரும்போது அவருடைய ஆதரவாளர்கள் நிச்சயமாக அவர் கூட கொஞ்சம் பேர் இருப்பாங்க. பட் இது வந்து தமிழகம் முழுக்க வந்து தேர்தலில் பெரிய எதிரொலிக்குமா? தமிழகம் முழுக்க இருக்க அதிமுக தொண்டர்கள்லாம் sengottaiyan ஐ வந்து ஏற்றுக்கொள்வார்களா? sengottaiyan உக்கு ஆதரவாக நிற்பார்களா அப்படின்னா ஓபிஎஸ்க்கு பின்னாலே நிற்கல. ஜெயலலிதாவால் முதலமைச்சராக்கப்பட்ட ஓபிஎஸ் பின்னாலே அதிமுக தொண்டர்கள் யாரும் போகல, யாரும் நிற்கல. இன்றைக்கு அவரே தனித்து விடப்பட்டிருக்கிறார். டிடிவி தினகரன் திரைமறைவிலிருந்து ஆட்சியை வந்து கட்டுப்படுத்தி கொண்டிருந்த அந்த சசிகலா அவர்கள் குடும்பம், அவர்களை சார்ந்த டிடிவி தினகரன் அவரால் வந்து தனிச்சு நிற்க முடியல. அப்படி இருக்கும்போது sengottaiyan வந்து இவர்களோட கம்பேர் பண்ற அளவுக்கு கூட அவர் ஒரு தலைவர் இல்லை. அவர் அதிமுக சீனியர் தலைவர் தான், அது மாற்றுக்கிறது இல்லை. பட் இவர் டிடிவி தினகரனுடைய ஓபிஎஸ் உடைய கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒரு உயரம் வந்து இவருக்கு இல்லை. பட் அவங்கனாலே சாதிக்க முடியல அப்படிங்கும்போது இவர் என்ன பெரிய சாதிச்சுட்டு போறாரு, என்ன அதிமுக பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டு போறாரு? அது அந்த குறிப்பிட்ட தொகுதியில சில நூறு வாக்குகள்ல பிரச்சனை ஏற்படும். பட் அதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க வந்து கட்சியினுடைய கட்டுக்கோப்பை குலைக்கக்கூடிய வகையில் அவர் செயல்படுறார். நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களும் இது மாதிரி செயல்பட ஆரம்பிச்சா என்ன ஆகும்? இன்றைக்கு வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இதே போல எல்லா கட்சியிலும் சொல்ல முடியுமா? இன்றைக்கு அதிமுகவை இன்னும் நம்ம பலப்படுத்தணும், அதற்காக வேண்டி அழகிரியை வந்து கட்சியில் சேர்க்கணும்னு சொல்லி திமுக யாராவது பேசுனாங்கன்னா திமுக தலைமை பார்த்து கொண்டு சும்மா இருப்பாங்களா? யாராவது ஒரு சீனியர் லீடர் யாராவது பேச முடியுமா முதல்ல? அப்ப எந்த கட்சியிலையும் வந்து அது அதை அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு தலைமை இருக்குன்னா தலைமை யாரை சேர்த்துக் கொள்கிறார்களோ யாரை நீக்குகிறார்களோ அதற்கு கட்டுப்பட்டு தான் யாராக இருந்தாலும் இருக்க முடியும். அப்பதான் அது கட்சி கட்சியாக இருக்கும். எனவே வந்து இது ஒரு பெரிய பாதிப்பை நம்ம அதிமுகவுக்கு ஏற்படுத்தாது. இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும். அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஏன்னா கட்சிக்கு எதிராக வந்து யாராவது பேசுறாங்க செயல்படுறாங்கன்னா அதை பார்த்து கொண்டு இருந்தால் அந்த தலைமை ஒரு பலவீனமான தலைமையாக மக்கள்கிட்ட ஒரு ப்ரொஜெக்ஷன் ஆகும். அதனால அதிரடியாக என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஜெயலலிதாவை ஏன் மக்கள் விரும்பினாங்கன்னா துணிச்சலான நடவடிக்கைகள் தான். அப்போ அதே போன்ற ஒரு நடவடிக்கை தான் எடப்பாடியும் எடுத்திருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் தமிழ்நாட்டில், மீண்டும் அதிமுக ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்றதான் இப்போ இபிஎஸ் அவர்கள் பல்வேறு வகையிலான ஒரு பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு இருக்காரு. இந்த நிலையில அவருக்கு எதிரான ஒரு அதிமுகவை சார்ந்தே இருக்கக்கூடிய ஒரு இயக்கங்களா அவங்க உருவாகுறாங்க. அதிமுகவை மீட்க போறோம்னு ஓபிஎஸ் இவங்க டிடிவி எல்லாரும் ஒரு ஒன்றிணையும் போது அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தாதா?
இல்லை, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஒன்று வந்து வரும். உதாரணத்துக்கு நீங்கள் அதிமுகலே எடுத்துக்கொண்டீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவிலிருந்து விலகி அதிமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கும் போது அது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு தானே. திமுகவினுடைய கிட்டத்தட்ட மா பல மாவட்ட செயலாளர்கள் இந்த கட்சியை ரெண்டாக உடையுது. அப்படி இன்றைக்கு அதிமுக அப்படி ரெண்டாக உடையல, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஒரு குரூப்பாக போய் சேர்ந்திருக்கிறாங்க. பட் அன்றைக்கு வந்து திமுகவை இரண்டாக உடையுது, மிகப்பெரிய ஒரு பிளவு. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆருடன் வந்தவர்கள் தான் அதிகம். திமுகவில் இருந்தவர்கள் அந்த க கட்சியினுடைய கொள்கை அடிப்படையில் இருந்த சில பேர் வந்து இருந்தாங்க, தலைவர்கள் இருந்தாங்களே தவிர எம்ஜிஆருடைய அந்த அந்த ஒரு முகத்தினுடைய அந்த மதிப்பு, ஃபேஸ் வேல்யூ, அதை வச்சு மிகப்பெரிய மக்கள் கூட்டம் எம்ஜிஆர் தான் வந்துச்சு. அதற்காக வேண்டி திமுக இல்லாமல் போயிடுச்சா? திமுக அழிஞ்சு போயிடுச்சா? திமுக தொடர்ந்து தேர்தலில் நின்று தொடர்ந்து வெற்றி பெற தானே செய்கிறாங்க. அதே போல் அதிமுக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு ஜெயலலிதா அவர்கள் தலைவராக வரும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்போ எத்தனை தலைவர், எத்தனை மூத்த லீடர்ஸ் வந்து ஜெயலலிதா அவர்களை எதிர்த்தாங்க. ஜெயலலிதா அவர்களை எல்லோருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சி அப்பவும் இரண்டாக கிட்டத்தட்ட பிளவுபட்டு சின்னம் கூட வந்து ஜெயலலிதா அவர்கள் தரப்புக்கு கூட சின்னம் கூட கிடைக்கல, இரட்டையில சின்னமே கிடைக்கல. பட் அதில் நின்று அவங்க வெற்றி பெற்று இன்றைக்கு அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு தலைவர்கள் புதிதாக அவர்கள் உருவெடுக்கும் போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிச்சயமாக வரும். நிச்சயமாக அதற்கு எதிரான அதிருப்தி அப்படிங்கிறது வரும். அதையும் தாண்டி யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் வந்து லீடர்ஸ். திமுகவில் அது பெரும்பாலும் வராது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு குடும்ப கட்சி, தாத்தா, அதுக்கு பிறகு ப மகன், இப்போ அதுக்கு பிறகு அவருடைய மகன், இப்போ அதுக்கு பிறகு அவருடைய மகன் வருவார். காங்கிரஸில் வராது. ஏன்னா குடும்ப கட்சிகளில் அந்த பிரச்சனை வராது, அங்கே போட்டி இருக்காது.
அங்க போட்டியே இல்லை,
அப்போ இந்த மாதிரி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறவர் ஒரு சாதாரண நிலையிலிருந்து ஒரு ஒரு கிளை, அதாவது என்ன சொல்ற, ஒரு சாதாரண தொண்டராக இருந்து ஒரு கிளை நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகி, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், இப்படி படிப்படியாக வளர்ந்து வரும்போது அந்த ஒரு நபரை வந்து டக்குன்னு உடனே எல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. இவரை எப்படி நம்ம அந்த ஈகோ வந்து இடம் கொடுக்காது. அலுவலக அரசியல் நமக்கு தெரியும்ல, ஒரு ஒரு ஜூனியரை வந்து திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தா எல்லாரும் எவனும் ஏற்றுக்க மாட்டான், புரியுதுங்களா? பட் அந்த நிர்வாகம் வந்து இவர் சரியான நபர்னு தெரிஞ்சால் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அப்போ அவர் தான் சரியான நபர் அப்படின்னு தெரியும் போது ஒரு ப்ரொமோஷன். அது போல் அதிமுகவினுடைய நிர்வாகிகள், அங்கே இருக்க செயற்குழு, பொதுக்குழு எல்லாம் சேர்ந்து தான் இந்த கட்சியை அடுத்து ரன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இவர் தான் சரியான நபர், எடப்பாடி தான் சரியான நபர் அப்படின்னு மீதி உள்ள எல்லா சீனியர்களும் கூட இருந்து தானே அவரை வந்து பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க. அவர் தொடர்ந்து வந்து அவர் இப்போ இந்த செங்கோட்டையனை நீக்கிறது கூட எடப்பாடி தனிப்பட்ட முறையில் அவர் நீக்கலை. எல்லா கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பின் பேரில், அவங்களுடைய என்ன சொல்ற ஒப்புதலின் பேரில் தான் அவர் அந்த நடவடிக்கையை மேற்கொள்றார்.
பொதுக்குழுவோட முடிவுன்னு சொல்றாரு.
ஆமாம், அதனால அது வந்து ஒரு கட்சி இப்படி தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரத்தான் செய்யும். அது எல்லா கட்சிகளும் இயல்பு தான். இல்லை, sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அதிமுக ஆட்சியில் பொறுப்பில் இருந்த வரைக்கும், அவர் அமைச்சராக இருந்த வரைக்கும் அவர் போர்க்கொடியை உயர்த்தலை. அதற்கு பிறகு வந்து தான் அவர் இந்த பிரச்சனைகளை எழுப்புறார். இன்னும் சொல்லப்போனால் சமீப காலமாக தான் அவர் இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பி கொண்டு வர்றார். இப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இவர் வந்து கட்சியில் இருந்தபோது எல்லாமே நடந்த விஷயங்கள் தான். இப்போ கொடநாடு வழக்கை பற்றி ஏன் பேசலை, அவரே அதுக்கு ஒரு விளக்கத்தையும் சொல்கிறாரு. ஏன் பேசலை அப்படிங்கிறதுக்கும் அவரே ஒரு விளக்கத்தையும் சொல்கிறாரு. மொத்தத்தில் அவருடைய பேச்சில் வந்து ஒரு லாஜிக்கே வந்து இல்லை. எதற்காக எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறத விளக்கத்தை அவர் தான் சொல்லணும். அது என்ன சொல்றாரு, உப்பு சப்பு இல்லாத காரணங்கள் சொல். தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டோம், கன்னியாகுமரி இடைத்தேர்தல், இடைத்தேர்தலில் எந்த கட்சி எப்போ வெற்றி பெற்றிருக்கு? இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி எப்பவுமே ஜெயிப்பாங்க. அப்போ ஒரு அதாவது பொதுவான நபர்களை காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்லலை அப்படிங்கிறது ரெண்டாவது. கட்சியினரை கூட காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரியான விஷயத்தை சொல்லலையே. அவர் நீக்கப்பட்டது வந்து தவறு அப்படிங்கிறத அவராலே ப்ரூஃப் பண்ண முடியல. அவரே என்ன சொல்றாரு பேசும்போது, எம்ஜிஆர் அவர்கள் வந்து பல பேரை மன்னிச்சார், ஜெயலலிதா அவர்கள் பல பேரை வந்து மன்னிச்சு விட்டாங்க. அப்ப இவருக்கே தெரியுது இவர் தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாரையும் ஒன்று சேர்க்க எப்படி ஒன்று சேர்க்க முடியும்? ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துபவர்களை ஒன்று சேர்த்தா அது கட்சி வந்து அதை எப்படி ரன் பண்ண முடியும்? அப்ப அவர் ஒரு லாஜிக் இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அவர் வந்து அவருடைய நீக்கத்துக்கு அவரே காரணமாக இருக்கார்.
இல்ல, ஐம்பது வருஷத்துக்கு மேல அதிமுகவுல நான் இருந்திருக்கேன், கடுமையா உழைச்சிருக்கேன், உண்மையா இருந்திருக்கேன் அதிமுகவுக்கு. ஆனா இபிஎஸ் அவர்கள் வந்து இடையில வந்து கட்சியை கபலீகரம் செஞ்சிட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இடையில அப்படின்னா இவருக்கும் அவருக்கும் வந்து அந்த சீனியாரிட்டியில வந்து பிரச்சனை இருக்கலாம். ஒருவேளை இவர் வந்து சீனியராக இருக்கலாம். அப்ப இவரை விட சீனியர் அதிமுக இல்லையா? செங்கோட்டையனோட சீனியர் யாருமே அதிமுக இல்லையா? அப்ப அதற்காக வேண்டி sengottaiyan பதவி பறிச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டா sengottaiyan ஏத்துக்குவாரா? கட்சியில வந்து முன்னாடி வந்தவங்க இருப்பாங்க, பின்னாடி வந்தவங்க இருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு காரணமாக வச்சு என்னை நீக்க முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டாவது, இவர் வந்து என்னன்னா எடப்பாடி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திமுகவை எதிர்த்து எதுவுமே பேச மாட்டேங்கிறார். உங்களுக்கு எதிர்கட்சி யாரு? திமுக. திமுகவை எதிர்த்து பேசி அரசியல் செய்யறதை விட்டுட்டு கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இவர் அந்த கட்சியில வச்சிருக்கணும் அப்படின்னா அதை அந்த கட்சி தலைமை எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? அப்ப திமுகவோட தெரியுமா? இதே sengottaiyan எடப்பாடி அவர்கள் சுட்டி காட்டுற மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல வந்து ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் இல்லைன்னு சொல்லக்கூடிய sengottaiyan திமுக நடத்தின நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு. அங்க வந்து கருணாநிதி அவர்கள் புகைப்படம், ஸ்டாலின் புகைப்படம் தான் இருக்கு. அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறார். திமுக எதிர்த்து எதுவும் பேச மாட்டேங்கிறார். அப்ப என்னன்னா அதிமுகல இனி பெருசா நமக்கு எதிர்காலம் இல்லை, நம்ம போய் திமுகல சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் வந்திருப்பதாக தான் தெரியுது.
ஓபிஎஸ் வந்து ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சாரு. அதிமுகவுக்கு உண்மையா இருக்கக்கூடியவங்க யாராவது அந்த மாதிரி போய் சந்திப்பாங்களா? அது மட்டும் இல்லாம திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாரு. இதை அதிமுக தொண்டர்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இபிஎஸ் வைக்கிறாரு.
அதாவது ஓபிஎஸ் வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு நபர் அப்படிங்கிறது அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதனால தான் அவர் கூட யாருமே போகலை. டிடிவி தினகரன் கூடயாவது ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் போனாங்க. இன்றைக்கு கூட ஒரு தனி ஒரு கட்சி வச்சு நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ளவராக இருக்கிறார். ஓபிஎஸ் பின்னாடி யாருமே போகல, அவர் பையனை தவிர வேறு யாருமே போகலை. அவருடைய தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகளிலும் அதிமுக தோல்வி அடைகிறாங்க. அங்கே அவருடைய தொகுதியில் மட்டும் தேனியில் மட்டும் ஓபிஎஸ் பையன் வந்து ஜெயிக்கிறார். அப்போ என்னன்னா அப்போது இருந்தே அவர் வந்து அதிமுக தலைமை, அதிமுக மீதான விசுவாசம் அப்படிங்கிறத தாண்டி யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவர்கள் பக்கம் போயிடுது. மோடி ஒரு காலில் போய் போய் விழுந்தா அப்படின்னு சொன்னால் அவர் நம்மளை வெற்றி பெற வைப்பார் அப்படின்ற ஒரு ட்ரெண்டை வந்து எடுத்தார் கொஞ்ச நாள். இப்போ வந்து என்னன்னா எடப்பாடி அவர்கள் தான் அதிமுகவினுடைய தலைமை, அவரை வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னு பிஜேபி தலைமை உணர்ந்ததுக்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களை எல்லாத்தையும் கைவிட்டுட்டாங்க. பிஜேபி ஆமாம், ஓபிஎஸ்ஸை சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி தரல.
ஓபிஎஸ் சந்திக்க கூட மறுக்கிறாங்க.
இன்னைக்கு பிஜேபி நம்பி தான் அவர் போய் அங்கே போய் தர்ம யுத்தம் நடத்தினார். இன்றைக்கு வந்து நடுத்தரில் அவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு பிஜேபியை வந்து எதிர்த்து பேசி தான் வந்து டிடிவி தினகரன் வந்து என்ன பண்ணார், இப்போ பை எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சார், ஆர்கே நகரில் வந்து ஜெயிச்சார் அவர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிஜேபி நான் கூட்டணியை வைக்க மாட்டார். இப்போ திரும்பி போய் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவங்க என்ன ஸ்டாண்டில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இப்போ இவங்களெல்லாம் நம்பி போய் sengottaiyan போயிருக்கிறார் அப்படின்னா அவருடைய அந்த அரசியல் அனுபவமே நம்ம கேள்விக்குறியாக இருக்கு. அப்போ அவர் sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு திமுக பக்கம் போவதற்காக அவர் இந்த காய் நகர்த்தங்களை பண்றாரு.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து திமுகவில் போயிட்டு அமைச்சரான மாதிரி இவங்களுக்கும் அந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா, ஏன்னா ஆமா அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதாவது இன்னைக்கு திமுகவில் யாரெல்லாம் வந்து நல்ல பொறுப்புகளில் திமுக வந்து யாருக்கு யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது வந்து இவர் சேகர் பாபுவாக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, ஏவா வேலுவாக இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு பெரிய K K S S Ramachandran சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
தங்கம் தமிழ்ச்செல்வன்,
ஆமாம், தங்கத்தமிழ் செல்வன். இப்படி வந்து என்னன்னா திமுக வந்து திமுகவினுடைய அந்த தொண்டர்கள், திமுக நிர்வாகிகள் மீது இருக்க நம்பிக்கையை விட அதிமுக வந்து திறமையா இருப்பாங்க அப்படின்ட்டு திமுகவை நம்புறாங்க. அதனால வந்து கொங்கு மண்டலத்தில் கொண்டு வந்து ஸ்ட்ராங்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னா sengottaiyan சரியா இருப்பாருங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணி அவங்க காய் நகரத்தில் பண்ணலாம். கூடிய விரைவில் தெரிஞ்சிடும் sengottaiyan உடைய நகர்வு என்னங்கிறது தெரிஞ்சிடும். அவர் தனியாகலாம் கட்சி தமிழ்நாட்டில் நடத்த முடியாது. அவர் வந்து இதே இந்த ஒரு தனி அணியாக இருந்து பிஜேபி பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. பிஜேபிக்கு தெரிஞ்சிருச்சு எடப்பாடி தலைமையில் தான் அதிமுக இருக்குது, எதுவும் செய்ய முடியாதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் என்ன அவருக்கு எடப்பாடி அவர்களுக்காக மாநிலத்தில் அண்ணாமலையை தூக்கி வீசிட்டாங்க. தூக்கி வீசிட்டு இன்னைக்கு வந்து எப்படியா இந்த கூட்டணி வெற்றி பெறணுங்கிறத நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. எனவே ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து அவங்க பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
ops, sengottaiyan, TTV Dinakaran இவங்க மூணு பேரும் வந்து சசிகலாவிடம் ஆதரவு கேட்கிறத கேட்கதாகவும் சந்தித்து அவங்க கிட்ட இதை பத்தி பேசினதாகவும் சொல்லப்படுது. சந்திப்பதா
இல்லை, அதுதான் நான் முன்னே சொன்னது மாதிரி பூஜ்ஜியத்தோடு எத்தனை பூஜ்ஜியம் சேர்ந்தாலும் அது வந்து பூஜ்ஜியம் தான். சசிகலாவே வந்து பிறரிடம் ஆதரவு தேடக்கூடிய நிலையில சசிகலா அவர்களே வந்து இருக்கிறாங்க. ஒரே ஒரு பெண் நிர்வாகி ஒருத்தவங்க சசிகலா கூட இருந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆனாங்க. கடைசியில் அவங்களுமே சசிகலா அவர்களை விட்டு போட்டு இன்னைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு சசிகலாவே வந்து யாராவது யாராவது நமக்கு ஆதரவு தர மாட்டாங்களா ஒரு நிலையில் இருக்கும்போது அவங்க கூட வந்து இவங்க எல்லாம் போய் சேர்றது அப்படிங்கிறது இப்போ என்னன்னா என்ன செய்யலாம் அடுத்து அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே ஒரு தெளிவான புரிதல் இல்லை. ஏன்னா டிடிவி வந்து என்ன யோசிக்கிறாரு, எப்படியாவது விஜய் கிட்ட போய் சேர்ந்துருவோம், விஜய் கூட போய் சேர்ந்துட்டு எப்படியாவது ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் பார்க்குறாரு. மொத்தத்தில் இவங்களுக்கு என்னன்னா திமுகவை வீழ்த்துறதோ அல்லது அதிமுகவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதோ இல்லை. இவங்களுக்கு எடப்பாடியை வந்து எப்படியாவது வந்து வீழ்த்திடணும், அதன் மூலமாக அதிமுகவை வீழ்த்திடணும் அப்படிங்கிறதான் குறிக்கோளை தவிர அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத, இரட்டை இலை மீண்டும் ஜெயிக்கணுங்கிறதுல இவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.